வணக்கம் ரோபோலே, இன்று இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தென்கச்சி சுவாமிநாதனுடைய இன்றொரு தகவல்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம்.
இன்றைக்கு தலைப்பு படித்ததும் பார்த்ததும். பார்ப்போம் என்னவென்று. என்ன, காசிலே ஒரு பண்டிதர் இருந்தார், நிறைய படித்தவர், அதனால் தான் பண்டிதர்.
ம்.
பண்டிதர்னா படித்தவர் தானே, பண்டித மணி பண்டிதமணி என்று தான் கிடக்கு. அவர் ஒரு நாள் ஏதோ ஒரு ஊருக்கு சென்று கொண்டிருந்தார். வழியிலே மழை பெய்தது. சரி, மழை நிற்கும் வரைக்கும் பக்கத்தில் எங்கேயாவது ஒதுங்கி இருந்து விட்டு புறப்படுவோம் என்று நினைத்தார். பார்த்தார், அங்கே ஒரு வீடு இருந்தது.
ம்.
அந்த வீட்டு திண்ணையிலே போய் உட்கார்ந்தார். அந்த வீட்டு மாடியிலே ஒரு அம்மா குடியிருந்தார்கள். அந்த சமயத்தில் தெருவிலே சில பேர் ஒரு பிணத்தை தூக்கி கொண்டு சென்றார்கள். ஐயையோ!
ஓ!
அதை பார்த்த உடனே அந்த அம்மா தன் பக்கத்திலே நின்று கொண்டிருந்த ஒரு சிறுமியை அழைத்தார். இதோ பாரம்மா, இறந்து போனவர் எங்கே போகிறார்? சொர்க்கத்துக்கு போகிறாரா நரகத்துக்கு போகிறாரா என்று விசாரித்து வா என்று சொன்னார். உடனே சரி என்று சொல்லிவிட்டு அந்த சின்ன பெண் வெளியே ஓடி ஓடியது. கொஞ்ச நேரத்திலே திரும்பி வந்தது.
ம்.
அவர் சொர்க்கத்துக்கு போகிறார் என்று சொல்லியது.
ஆஹா.
கொஞ்ச நேரமானது, மழை ஓயவில்லை. பண்டிதர் இன்னும் அந்த திண்ணையிலே தான் உட்கார்ந்திருந்தார். இந்த சமயத்திலே இன்னொரு பிணத்தை சில பேர் தூக்கி கொண்டு அந்த வழியாக சென்றார்கள். மாடியிலே இருந்த அந்த அம்மா மறுபடியும் அந்த சிறுமியை அழைத்தார். இந்த இதோ பாரம்மா, இப்போது தூக்கி கொண்டு செல்கிறார்கள், இவர் எங்கே போகிறார் என்பதை விசாரித்து விட்டு வா என்றார். அந்த சின்ன பெண்ணும் மறுபடியும் வெளியே ஓடியது. கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப வந்தது. இவர் நரகத்துக்கு போகிறார் என்று சொல்லியது.
<laughs>
இவ்வளவே அந்த பண்டிதர் பார்த்து கொண்டிருந்தார். அவருக்கு ஒரே ஆச்சரியம், குழப்பம். என்னடா இது, என்ன வில்லங்கம் போகுது வருது, பார்க்காமல் ஒன்றும் கேட்காம சொல்லுது. யோசித்து பார்த்தா, நானும் எவ்வளவோ சாஸ்திரம் எல்லாம் படித்தேன், இருந்தாலும் ஒருவன் இறந்த பிறகு எங்கே போகிறார் என்று தெரிந்து கொள்ள முடியவில்லையே.
ம்.
ஆனா இந்த சின்ன பெண் எங்கேயோ ஓடியது, திரும்ப வந்தது, எங்கே போகிறார் என்பதை விவரமாக சொல்கிறது. அதை எப்படி?
ம்.
பண்டிதர் யோசித்தார். ஒன்றும் புரியவில்லை. சரி, நேரிலேயே கேட்போமே, ஏன் யோசிச்சு சும்மா மண்டையை குழப்புவான் என்று முடிவு செய்து மாடிக்கு போனார்.
ம்.
அந்த அம்மா அவரை வரவேற்று என்ன வேண்டும் என்று கேட்டார். ஒருவர் சொர்க்கத்துக்கு போகிறாரா நரகத்துக்கு போகிறாரா என்பதை அந்த சின்ன பெண் எப்படி கண்டுபிடித்தது என்று கேட்டார்.
ம்.
உடனே அந்த சிறுமியே அவர் முன்னால் வந்து நின்று விவரம் சொல்ல ஆரம்பிக்கிறாள் ஆரம்பிக்கிறது.
ஆ, ஆ.
முதலிலே ஒருவரை தூக்கி கொண்டு போனார்களே, அவர் வாழ்ந்த இடம் எது என்று விசாரித்து கொண்டு போனேன். அங்கே எல்லோரும் அழுது கொண்டிருந்தார்கள்.
ம்.
மகராசன் போய்விட்டார், எவ்வளவோ நல்ல காரியம் செய்தார், தான தர்மங்களை செய்தார், அடுத்தவர்களுக்கு உதவியாக இருந்தார், அவர் போய்விட்டாரே என்று சொல்லி அழுது கொண்டிருந்தார்கள்.
ம்.
அதனாலே அவர் சொர்க்கம் போகிறார் என்று முடிவு செய்தேன்.
<laughs>
இரண்டாவதாக ஒருவர் உடலை தூக்கி கொண்டு போனார்கள். அவர் வீட்டையும் தேடிக்கொண்டு போனேன். அங்கே எல்லோரும் சந்தோஷமாக இருந்தார்கள். அயோக்கியன் தொலைந்தான், எவ்வளவு அக்கிரமம் செய்து கொண்டிருந்தான், இனிமேல் நமக்கு கவலை இல்லை என்று சொல்லி எல்லோரும் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனாலே அவர் நரகத்துக்கு போகிறார் என்று முடிவு செய்தேன். அப்படி என்றாள் அந்த சிறுமி.
ம்,
இதை கேட்ட பிறகுதான் அந்த பண்டிதருக்கு தான் படித்த ஒரு விடயம் ஞாபகத்துக்கு வந்தது. அதாவது நல்ல காரியங்கள் செய்பவர்கள் நல்ல கதி அடைகிறார்கள், கெட்ட காரியங்கள் செய்பவர்கள் கெட்ட கதி அடைகிறார்கள் என்று அவர் சாஸ்திரத்திலே படித்தது ஞாபகத்துக்கு வந்தது.
ம்.
இவ்வளவு படித்து என்ன பிரயோசனம்? படித்தது ஞாபகத்துக்கு வருவதற்கு ஒரு சின்ன பெண் உதவி தேவைப்படுகிறது.
<laughs>
நரகத்துக்கு போய் சேர்ந்த ஒரு ஆள் தன் பக்கத்திலே இருந்து இன்னொருத்தரிடம் பேசிக் கொண்டிருந்தான்.
ம்.
நான் இறந்து போன போது கூட எங்கள் ஊரிலே பல போர் பல பேர் கூடி நின்று அழுதார்கள்.
ம்.
இருந்தாலும் கூட நான் சொர்க்கத்துக்கு போகவில்லை, நரகத்துக்கு வந்து விட்டேன் என்றான் அவன்.
ம்.
அழுதவங்கள் அழுத நாடி சிலவள சொர்க்கத்துக்கு யோசிச்சு நானா வரையிலையே, நரகத்தான் வந்துட்டார்.
ம். ம்.
ஏன் என்று தெரியான்னு அது எப்படி என்று கேட்டான் பக்கத்திலே இருந்த ஆள்.
ம். ம்.
அழுதவர்கள் அத்தனை பேரும் எனக்கு கடன் கொடுத்தவர்கள் என்றார். கடன் கொடுத்தவர்கள் அநியாயமா வாங்கலா போச்சு, அநியாயமா எங்கட காசு அநியாயமா போச்சு என்று அழுதிருக்கிறார்கள். அவர்கள்தான் அழுதவர்களுடைய நன்மை பெற்றவர்கள் அளவில்லை.
ம்.
ஆகையினால நரகம் தானே போகணும், வேறு என்ன? அப்ப இதுல இருந்து என்ன ஒன்று தெரியுது?
ம்.
நாங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், வாழும்போது நல்ல காரியங்களில் ஈடுபட வேண்டும், நல்ல எண்ணங்களை எண்ண வேண்டும், நல்ல விடயங்களை செய்ய வேண்டும்.
ம்.
மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காமல் நல்லதையே நினைத்து நல்லமாக வாழ்ந்தால் நிச்சயமாக எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். சாகின்ற போதுதான் தெரியும், வீட்டில் பார்க்க தெரியும் தான் உண்மையிலே. பார்க்கின்ற போது அது வார சனத்திரளை வச்சு கொண்டே சொல்லலாம். இவர் சொன்ன மாதிரி கடன்காரன் வந்தால் ஒன்றும் செய்யலாது. சில வேளை நல்லவர்கள்லாம் நல்லவர்கள் இருந்தால் சனக்கூட்டம் திரளாக இருக்கும்.
ம்.
அழுவார்கள், என்ன கூடு போய் அழுவார்கள். சும்மா வந்தவன் போனவெல்லாம் அழுவான். அந்த மனுஷனுடைய நல்ல குணமா இருந்தது, இன்னும் ஒரு ஆள் போயிட்டு என்று.
ம்.
நாங்கள் நோட்டீஸை பார்த்தோன்னே ஆள் தெரியாமலே அறிஞ்ச வரையிலேயே சில வேளை கவலைப்படுவோம் என்ன இல்லையே?
செத்துட்டாருண்டு.
ம் ஐயோ அந்த மனுஷன் நல்ல மனுஷன் அவன் சே அநியாயம்னு சொல்லுவோம். ஆகையினால இறப்புக்கள் நாங்கள் செய்கிற செயல்களில் தான் எங்களை தீர்மானிக்கிறது எப்படிப்பட்டவன் என்று.
இருக்கு.
ஆகையினால் நல்லதை செய்யுங்கள், நல்ல காரியங்களில் ஈடுபடுங்கள், நல்ல எண்ணங்களை எண்ணுங்கள், மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காதீர்கள் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
போயிட்டு வரோம்.